ஃப்ரெண்ட்ஸ், வண்டியோட டெம்பரேச்சர் பார்த்தீங்கன்னா கேஸு ஃபில் பண்ணுறதுக்கு முன்னாடி கம்ப்ரஸர் ஆன் பண்ணி முப்பத்தஞ்சு புள்ளி மூணு டிகிரி இருக்குது. இப்போ கேஸு ஃபில் பண்ணதுக்கப்புறம் ஒன் ஹவர் ஓட விட்டு எவ்வளோ செல்சியஸ் குறைச்சிருக்கு அப்படின்னு சொல்லி காமிக்கிறேன். Hello friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மாருதி எயிட் ஹண்ட்ரடில் நம்ம ஏசி கேஸ் வந்து ரீஃபில் பண்ண போகிறோம். அந்த ஏசி கேஸ் ரீஃபில் பண்ணுறதுக்கு வந்து நம்ம என்னென்ன ஸ்டேஜ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கும்போது நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபஸ்ட் டைம் வரீங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம காரில் வந்து ஏசி கேஸ் ரீஃபில் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு தேவையான காம்பனன்ட் பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு கேஸு. இதோட நேம் பார்த்திங்கன்னா R one thirty four A. இது வந்து ஒரு ரெஃப்ரிஜரண்ட்டு. இது வந்து நம்ம ஏசி ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் கிடைக்கக்கூடிய கடையில் கட்டிங்கன்னா கிடைக்கும். இதோட விலை பார்த்திங்கன்னா நானூறுரூவாய்க்குள்ளே வரும். இந்த நம்பர் தான் யூஸ் பண்ணணும். நம்ம வண்டியோட பேனட்டு, ஃப்ரண்ட் பேனட்டை ஓப்பன் பண்ணிங்கன்னா என்ன கேஸ் யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதில் போட்டிருப்பாங்க. அதோட இன்ஸ்ட்ரக்ஷன் படி தான் நம்ம யூஸ் பண்ணணும். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த கேஸ் டின்னுக்கு மேலே வரக்கூடிய கனெக்டர், இது வந்து குயிக் ஃபிட் கனெக்டர் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த கனெக்டர் மூலமாக தான் நம்ம கேஸை இந்த டின்லேருந்து அவுட் எடுக்க முடியும். அது போக பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஒரு ப்ரெஷர் கேஜ் வேணும். இவ்வளோ தான் நம்ம ஏசி வந்து கேஸ் ரீஃபில் பண்ணுறதுக்கு தேவைப்படக்கூடிய காம்பனன்ட்ஸ். அதுக்கப்புறம் நம்ம ஏசி வந்து ஃபஸ்ட்டு நம்மளுக்கு கேஸ் வந்து லீக் ஆகிட்டு அப்படின்னா நம்ம அந்த லீக்கை அரெஸ்ட் பண்ணணும். அந்த லீக்கை எப்படி அரெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா நம்ம வண்டியோட கம்ப்ரஸர் லோ ப்ரெஷர் சைடு வந்து நம்ம ஹை ப்ரெஷரை கொடுக்கணும். அது வந்து நைட்ரஜன் ஏர் இருந்தால் மட்டும்தான் நம்ம லீக்கை அரெஸ்ட் பண்ண முடியும். அப்படி லீக்கான இடத்துல நம்ம டெஃப்லான் போட்டு நல்லா டைட் பண்ணிட்டோம்னா நம்ம லீக்கை அரெஸ்ட் பண்ணிட்டு மட்டும் தான் நம்ம கேஸ் ரீஃபில் பண்ணணும். அப்படி நம்ம லீக்கை அரெஸ்ட் பண்ணலாம், நம்ம கேஸ் ஃபிட் பண்ணிட்டோம், கேஸ் ரீஃபில் பண்ணிட்டோம் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக நம்ம கேஸ் எல்லாமே வெளியே லீக் ஆயிரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் எதில் அடைக்கணும் அப்படின்னு எயிட் ஹண்ட்ரட் அந்த இடத்த நான் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். போல்ட்டு ப்ரெஷர் கேஜ் கனெக்ஷன் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி இந்த ப்ரெஷர் கேஜ் பார்த்திங்கன்னா நம்ம அமேசான் டாட் காமில் தான் அவைலபிளாக தான் இருக்குது. இதோட ப்ரைஸ் பார்த்திங்கன்னா செவன் ஹண்ட்ரட்லேருந்து தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வர அதோட குவாலிட்டியை பொறுத்து வேறு வேறு கேட்டகரியில் கிடைக்கும் நம்மளுக்கு. இதில் வந்து ப்ளூ கலர் டியூப் லைன் இருக்குது பார்த்திங்கன்னா லோ ப்ரெஷர் சைடு. அதே மாதிரி ரெட் கலரில் தெரிகிறது பார்த்திங்கன்னா ஹை ப்ரெஷர் சைடு. இதோட வேல்யூ பார்த்திங்கனாலே நீங்கள் கண்டுபிடிச்சிடலாம். இதோட இதில் பார்த்திங்கன்னா நூற்றி எண்பதில் இதாகும். ஆனால் இதில் பார்த்திங்கன்னா ஃபைவ் ஹண்ட்ரட் வரை இருக்கும். இது லோ ப்ரெஷர் சைடை ப்ரெஷர் மெயின்டைன் மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு, இது ஹை ப்ரெஷர் சைடு மெஷர்மெண்ட் பண்ணுறதுக்கு. இதில் பார்த்திங்கன்னா நம்ம கேஸ் ரீஃபில் பண்ணும்போது நம்ம கேஸ் ஃப்ளோ இதில் பார்த்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெஷர் கேஜ், நம்ம கேஸ் ஃப்ளோவை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய நாபு. கேஸை உள்ளே எனபிள் பண்ணுறதுக்கும் டிசபிள் பண்ணுறதுக்கும் உள்ளே ஏற்றுறதுக்கு இந்த நாபு யூஸ் ஆகும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இப்போ நம்ம லோ ச லோயர் சைடு ப்ரெஷர் கேஜோட கனெக்ஷனை நம்ம எதில் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா கரெக்டாக எயிட் ஹண்ட்ரடில் எதில் வரும் அப்படின்னு சொல்லி பார்த்திங்கன்னா திக்கான பைப்பு வரும். இந்த திக்கு கேஜி, இந்த திக்கு பைப்பில் தான் நம்ம கொடுக்கணும். இந்த இடத்துல தான் நம்ம லோ ப்ரெஷர் சைடு கேஜை மாட்டணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு ஸ்டேஜாக கேஸ் அடைக்கிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும் பார்த்திங்கன்னா வேக்கம் போடணும். வேக்கம் அப்படின்னா வேறு ஒன்றும் இல்லை, நம்ம அந்த டியூப்பில் கம்ப்ரஸரில் கண்டென்சர் சைடில் இருக்கக்கூடிய அந்த வேஸ்ட்டு கேஸஸ் எல்லாமே வெளியே வரணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா அந்த அந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஆக்சிஜன் இருக்கும். அந்த ஆக்சிஜன் எல்லாத்தையுமே வெளியே எடுக்கக்கூடிய மெத்தடு தான் வேக்கம். வேக்கம் போட்டு தான் நம்ம மாற்ற மாட்டணும். இப்போ நம்ம வேக்கம் போடுற இதை வந்து நம்ம டேரெக்டாக இதில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு வேக்கம் கிளீனரில் கனெக்ட் பண்ணி வச்சுருக்கோம். இதில் வந்து கே எந்த இடத்துலையுமே நம்மளுக்கு ஏர் வந்து உரியும், ஏரை வந்து வேக்கம் கிளீனர் உரியும். அந்த உரிய போகிற இடத்துல எதுவும் லீக் ஆகாத மாதிரி நம்ம பார்த்துக்கணும். இப்போ நம்ம ஃபஸ்ட்டு வேக்கம் ப்ராசஸ் பண்ணிக்கலாம். வேக்கம் ப்ராசஸ் பண்ணாமல் நம்ம கேஸ் ரீஃபில் பண்ணால் தான் நம்மளுக்கு ஃபயர் ஆக்சிடெண்ட் அந்த மாதிரிலாம் நடக்குது. அதுக்கு காரணம் பார்த்திங்கன்னா இந்த டியூப்புக்குள்ளே ஆக்சிஜன் இருக்கும், வண்டியில் உள்ள கம்ப்ரஸரு அது போக எல்லாமே டெம்பரேச்சர் அதிகமாக ஆகக்கூடிய காம்பனன்ட்ஸ். சப்போஸ் ஏதாட்டும் ஒரு கேஸில் வந்து ஃபயர் ஆகிட்டு அப்படின்னா ஆக்சிஜன் இருந்தால் தான் அந்த ஃபயர் ஆகும், அப்படி இல்லைன்னா ஃபயர் ஆகாது. அதனால தான் அது டியூப்பில் எதுவும் ஆக்சிஜன் அந்த வேண்டாத கேஸஸ் எதுவும் இருந்துச்சுன்னா கம்ப்ளீட்டாக எடுக்கக்கூடிய ப்ராசஸ் தான் வேக்கம். ஃபஸ்ட்டு ப்ராசஸாக நம்ம வேக்கம் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா இந்த வேக்கம் வந்து நம்ம மினிமம் ஒரு கால் மணி நேரம் போடணும். கம்ப்ளீட்டாக போட்டோன்னா அதில் உள்ள கெட்ட கேஸஸ் எல்லாமே எடுத்துரும். இதுக்கு வந்து வேக்கம் மோட்ரு தான் இருக்கணும்லாம் அவசியம் இல்லை. வேக்கம் மோட்ரு இல்லாதவங்க இந்த மாதிரி மெத்தட்லேயும் நம்ம கேஸ் போட்டு இது பண்ணிக்கலாம், க்ளீன் பண்ணிக்கலாம். அதே மாதிரி வண்டியில் கேஸ் லீக் எதுவும் இருந்துச்சுன்னா நம்ம ஃபஸ்ட்டு லீக்கை அரெஸ்ட் பண்ணணும். நான் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லா இடத்துலையுமே அந்த கனெக்டர் வரக்கூடிய இடத்துல ஃபுல்லாகவே டெஃப்லான் போட்டு நல்லா டைட் பண்ணிட்டேன். Condenser side, cooling coil side, vapour gas tank side, compressor side எல்லா இடத்துலையுமே நல்லா லீக் ஆகுற மாதிரி நம்மளுக்கு எதுவும் தெரிஞ்சிருந்தால் ஃபுல்லாகவே நம்ம டெஃப்லான் போட்டு அரெஸ்ட் பண்ணிடணும். இப்போ நெக்ஸ்ட்டு வந்து நம்ம ஃபுல்லாக வேக்கம் போட்டாச்சு. அடுத்து நம்ம கேஸு ரீஃபில் பண்ண வேண்டியது தான் நெக்ஸ்ட்டு ப்ராசஸ். இதோட பேர் பார்த்திங்கன்னா tetra fluoro ethane R one thirty four A. இது வந்து நம்ம ஏசி ரிப்பேர் பண்ணக்கூடிய ஸ்பேர் பார்ட்ஸ் கடையில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். இது பார்த்திங்கன்னா குயிக் ஃபிட் கனெக்டர். இப்போ நம்ம இதில் வந்து ஃபுல்லாக சீல்டாகி தான் இருக்கும். இந்த குயிக் ஃபிட் கனெக்டரை போட்டு இதை டேர்ன் பண்ணும்போது தான் இதில் ஹோல் ஆகும். இது ஒன் டைம் யூஸ் தான். ஒரு டைம் நம்ம உள்ளே வந்து ஏற்றிட்டோம் அப்படின்னா அடுத்து வந்து நம்ம இதை யூஸ் பண்ண முடியாது, லீக் ஆகி போயிடும். அதனால் நம்ம இந்த குயிக் ஃபிட் கனெக்டரை வந்து நம்ம கலத்த முடியாத ஸ்டேஜில் தான் இருக்கும். ஃபஸ்ட்டு வந்து என்ன பண்ணணும்னா இந்த குயிக் ஃபிட் கனெக்டரை வந்து இதில் உள்ளே லோட் பண்ணுவோம். இந்த மேலே உள்ள த்ரெட்டு, இந்த த்ரெட்டை வந்து ஃபுல்லாக லூஸ் பண்ணிக்கணும். லூஸ் பண்ணிவிட்டு இதை அப்படியே சுற்றணும். அதுக்கு முன்னாடி இதை மேலே ஃபுல்லாகவே ஏற்றி வச்சுக்கணும்.
ஏன்னா இது இன்ஃப்ளேமபிள் தான், ஃபயர் ஆக சான்ஸ் இருக்குது. நல்லா இப்படி டைட் பண்ணிக்கணும். டைட் பண்ணிவிட்டு இந்த நட்டை, இந்த அலுமினிய நட்டை வந்து கீழே நல்லா இறக்கி விட்டுறணும். அவ்வளோதான். இப்போ நெக்ஸ்ட்டு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, எல்லோ கலர் கேஜ் நம்ம வேக்கம் போட்ட இதில் லாக் பண்ணிடணும். லாக் பண்ணிவிட்டு எல்லோ கலர் லைன், இந்த லைனில் வந்து நம்ம இந்த ஆர் ஒன் தேர்ட்டி ஃபோர் கேஸோட குயிக் ஃபிட் கனெக்டரை வந்து நம்ம மாட்ட போகிறோம். இப்போ வந்து நம்ம ப்ரெஷர் கேஜை வந்து கம்ப்ளீட்டாக லாக் பண்ணி வச்சுக்கிடணும். ஃபுல்லாக லாக் பண்ணி வச்சுக்கணும். லாக் பண்ணியாச்சு. இதில் உள்ள கனெக்டரை ஃபுல்லாகவே நல்லா டைட் பண்ணிடணும். லீக் எந்த இடத்துலையும் ஆகக்கூடாது. இப்போ வந்து நம்ம இந்த மேலே உள்ள நாபை வந்து ஃபுல்லாக அங்கே உள்ளே திருக்கி போகுது பார்த்திங்கன்னா அந்த டின்னில் வந்து ஓட்டை விழுந்து கேஸ் ஃப்ளோ வெளியே வர ஆரம்பிச்சிடும். கொஞ்சம் பின்னாடி அதே மாதிரி இதை வந்து நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக தான் ரிலீஸ் பண்ணணும். ஓகே, இப்போ பார்த்திங்கன்னா டின்னு உள்ள ஹோல் விழுந்துட்டு இப்போ நம்ம நெக்ஸ்ட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா டின்னை நல்லா குலுக்கிக்கிடணும். குலுக்கிட்டு நம்ம வண்டியை ஸ்டார்ட் பண்ணி விட்டுறணும். ப்ரெஷர் கேஜோட நாபை வந்து ஓப்பன் பண்ணி ஓப்பன் பண்ணி க்ளோஸ் பண்ணணும். கொஞ்சம் கொஞ்சமாக தான் நம்ம கேஸை வந்து கம்ப்ரஸர் அந்த எண்டில் ஏற்றணும். இப்போ வண்டியை ஸ்டார்ட் பண்ணி கம்ப்ரஸர் ஏசி ஆன் பண்ணிக்கலாம். கீழே வந்துடாம. இப்போ பார்த்திங்கன்னா நம்ம வண்டியில் வந்து ஏசி கம்ப்ரஸர் ஆன் பண்ணாலே சக்ஷன் பண்ணி இழுக்கிறதுனால லோ ப்ரெஷர் சைடில் ஜீரோ டு ரொம்ப மைனஸில் போகிற மாதிரி போகணும். அப்படி போனால் தான் கம்ப்ரஸர் சக்ஷன் நடக்கு அப்படின்னு சொல்லி அர்த்தம். இப்போ வந்து நம்ம கேஸை வந்து கொஞ்சம் கேஸை இப்படி தலைக்கீழாக வச்சுக்கணும். வச்சுட்டு நம்ம கண்ட்ரோல் நாப் வந்து இதான். இப்போ இந்த நாப்பை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக திறந்து விடணும். திறந்து விடும்போது பார்த்திங்கன்னா இதில் கேஸ் ஃப்ளோ போகிறத உங்களால் பார்க்க முடியும். மைக் ஏன் பக்கம் கேஸ் டின்னில் வந்து ஃபுல்லாக டைட் பண்ணும்போது அதில் வந்து ஹோல் விழுந்துடும். இப்போ லைட்டாக லூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு கேஸோட ஃப்ளோ வந்து உள்ளே இறங்க ஆரம்பிச்சிடும். இப்போ இந்த மீட்டரில் பார்த்திங்கன்னா கேஸ் ஃப்ளோ போகிறது உங்களுக்கு தெரியும். இப்போ பார்த்திங்கன்னா இதை அடைச்சி அடைச்சி தான் நம்ம ஏற்றணும். கம்ப்ளீட்டாக அடை ஏற்றக்கூடாது ஒரேடியாக. இந்த வெட்டுங்கிற இந்த இடத்துல பார்த்திங்கன்னா கேஸ் ஃப்ளோ உங்களுக்கு தெரியும் பாருங்கள்.
இப்போ பார்த்திங்கன்னா கேஸ் ஃப்ளோ ஏறிட்டுருக்கு உள்ள. விட்டு விட்டு தான் நம்ம ஏற்றணும். இதோட ப்ரெஷர் லெவல் ஒரு பாயிண்ட் இருக்குது. அந்த லெவல் பாயிண்ட்டுக்கு மேலே நம்ம ஏற்றக்கூடாது. ரொம்ப சிம்பிள் தான். இதே நம்ம ஒரு ஒர்க் ஷாப்பில் கொண்டு போய் நம்ம கேஸ் ரீஃபில் பண்ணோன்னா குறைஞ்சது நம்மளுக்கு ஆயிரத்தி ஐநூறுரூவா வாங்கிடுவாங்க. நம்ம வீட்டிலே நம்ம கேஸ் ரீஃபில் பண்ணால் நம்மளுக்கு ஒரு ஐநூறுரூவா இல்லை நானூறுரூவாயில நம்மளுக்கு வேலை முடிஞ்சிடும். நம்ம கேஸ் ஏற்ற ஏற்றவே கம்ப்ரஸர் பார்த்திங்கன்னா லோடாகி ஓட ஆரம்பிச்சிடும். அப்படி லோடாகி ஓட்டினா மட்டும்தான் நம்மளுக்கு கூலிங் வரும். நம்ம ஆல்ரெடி நம்ம உள்ள உள்ள டெம்பரேச்சரில் பார்த்தோம் முப்பத்தஞ்சு பாயிண்ட் இருந்துச்சு. இப்போ ஏசி ரன்னிங் ஆகிட்டு தான் இருக்குது. நம்ம கேஸும் ஏற்றிட்டோம். ஃபஸ்ட்டு வந்து நம்மகிட்ட நைட்ரஜன் ஏர் இருந்துச்சுன்னா வேக்கம் டெஸ்ட் ஒன்று அடிச்சுக்கணும். அப்படி ஏர் இல்லாதவங்க ஒன்றும் பிரச்சனை இல்லை, நம்ம மேனுவலாகவும் டெஸ்ட் பண்ணலாம். ஒரு சோப்பு நுரையை வச்சுட்டு அந்தந்த ஜாயிண்ட்டு, அதாவது அந்த கனெக்டர் மாதிரி வரும், அந்த ஜாயிண்டில் ஃபுல்லாகவே லீக் ஆகுதா அப்படின்னு சொல்லி செக் பண்ணணும். பாயிண்ட்டு எதுக்காண்டி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம கேஸ் ஃப்ளோவை க பார்க்குறதுக்கு மட்டும்தான், பார்க்குறதுக்காண்டி மட்டும்தான் அந்த பாயிண்ட்டு. இப்போ பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் அறுபது பாயிண்ட் வந்துட்டு ப்ரெஷரு, கேஸ் ப்ரெஷரு ஃபஸ்ட்டு நெகட்டிவில் இருந்துச்சு, இப்போ அறுபது பாயிண்ட் வந்துட்டு நம்ம கரெக்டாக ஒரு எழுபது எழுபது பாயிண்டில் வச்சுட்டு நம்ம லாக் பண்ணிட வேண்டியதுதான். அதுக்கு மேலே நம்ம ஏற்ற தேவையில்ல. எழுபது பாயிண்ட்லேயே நல்லா கூலிங் வந்திருக்கும். பார்த்திங்கன்னா கரெக்டாக எழுபது பாயிண்ட் வந்துட்டு இப்போ எல்லாத்தையும் லாக் பண்ணியாச்சு. இப்போ ஓகே தான். இப்போ நம்ம ரேஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அந்த நாற்பது பாயிண்ட்டுக்கு கீழே குறையக்கூடாது. ஓகே தான். நம்ம கேஸ் ஃபில் பண்ணது இப்போ இந்த எயிட் ஹண்ட்ரட் வண்டிக்கு போதும். ஒவ்வொரு வண்டிக்கும் ஒவ்வொரு கேப்பபிலிட்டி இருக்கும். அந்த அதுக்கேற்ற மாதிரி நம்ம கேஸ் ஃபில் பண்ணணும். இதோட கேஸ் டேங்க் பார்த்திங்கன்னா வெயிட்டு மொத்தம் நானூற்றம்பது கிராமு. நானூற்றம்பது கிராம் ஒரு டின்னு வாங்கினோன்னா நம்ம அந்த எயிட் ஹண்ட்ரட் வண்டிக்கு ஒரு டைம் நம்ம ஃபுல்லாக ட்ரை பண்ணிவிட்டு ஃபுல்லாக ஏற்றுறதுக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ அவ்வளோதான்.
இப்போ நம்ம லாக் பண்ணிடலாம். ப்ரெஷர் கேஜ்லேயும் லாக் பண்ணிடணும். இனிமேல் கேஸ் உள்ளே போகாது. அதே மாதிரி நம்மளுடைய கேஸு டின்லையுமே லாக் பண்ணிடணும். வண்டியில் வந்து கம்ப்ரஸர் நல்லா இருக்குன்னு எப்படி தெரிஞ்சுக்கிட்டது அப்படின்னா, வண்டி இன்ஜின் வந்து நல்லா லோடாகி ஓடணும். அப்படி லோடாகி ஓடிட்டுனாலே நம்ம கம்ப்ரஸர் நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி தான் அர்த்தம். ரொம்ப சிம்பிள் தான் கேஸ் ரீஃபில் பண்ணுறதுக்கு. இப்போ வண்டிக்குள்ளே வந்து இவ்வளோ தான் ஓடி இருக்குது. கூலிங் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் ஓடினதுக்கப்புறம் nineteen point three degree Celsius பத்தொம்போது புள்ளி மூணு வந்து வந்திருக்கு. ஃப்ரெண்ட்ஸ், ஃபைனலாக பார்த்தீங்கன்னா கேஸ் ரீஃபில் பண்ணதுக்கப்புறம் நம்ம உள்ளே வந்து டெம்பரேச்சர் பத்தொம்போது டிகிரிக்கு கொண்டு வந்தாச்சு. அதே மாதிரி ஏசி வந்து ஒயரிங் தெரில, அதாவது ஏசியோட கனெக்ஷன் வந்து மேனுவலாக கொடுக்குறது எப்படின்னு சொல்லியும் நம்ம சேனலில் தனியாக ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அண்டர்ஸ்டாண்ட் ஆகும். இந்த மாதிரி தொடர்ந்து மெக்கானிக்கல் ரிலேட்டடான வீடியோ நம்ம சேனலில் வரும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you friends.